வணக்கம் நண்பர்களே. இந்தியன் பாலிடிக்ஸில் முக்கியமான சில டாப்பிக்கை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். முதல் டாபிக், நேற்று நம்ம பிரைம் மினிஸ்டர் modi அவர்களுடைய பர்த்டே நடந்துச்சு பார்த்தீங்களா? பிறந்த நாள் கொண்டாட்டம், செலிப்ரேஷன். இந்தியா மட்டும் கிடையாது, உலக நாடுகள், பல உலக நாடுகளில் பிரைம் மினிஸ்டர் modi அவர்களுடைய பர்த்டே செலிப்ரேஷன்ஸை வந்து நம்ம பார்த்தோம். ஒவ்வொரு நாட்டில் இருக்கக்கூடிய இந்திய வம்சாவளியை சேர்ந்த பொதுமக்கள் நல்லா செலிப்ரேட் வந்து பண்ணாங்க. இதெல்லாம் நம்ம பார்த்துருப்போம். எப்போதுமே பிரைம் மினிஸ்டர் modi அவர்களுடைய பிறந்த நாளில் விளையாட்டுத்துறையில் நம்ம ஏதாவது ஒரு சாதனை வந்து படைப்போம். உதாரணத்துக்கு நீங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று செப்டம்பர் பதினேழு அன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஃபுட்பாலில் எஸ்ஏஎஃப்எஃப் சாம்பியன்ஷிப்பை வந்து நம்ம ஜெயித்தோம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் பார்த்தீங்கன்னா இந்தியன் கிரிக்கெட் டீமு ஏசியன் கப்பை வந்து நம்ம ஜெயித்தோம். இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் hockey team, Indian hockey team இருக்காங்களே, ஐந்தாவது முறையாக ஏசியன் கப்பை நம்ம ஜெயிச்சிருக்கோம் அப்படிங்கிற ஒரு செய்தியை நம்ம வந்து கேள்விப்பட முடியுது. ரொம்ப ஒரு குட் நியூஸ் இது. இதில் முக்கியமாக பார்த்தீங்கன்னா நேற்று செப்டம்பர் பதினேழு இன்னொரு ஒரு விஷயம் என்னன்னா, பிரைம் மினிஸ்டர் மூன்றாவது முறையாக பதவியேற்று நூறாவது நாள், modi த்ரீ பாயிண்ட் ஜீரோ அமைந்து நூறாவது நாள் நேற்று வந்து கம்ப்ளீட் ஆயிருக்கு. இந்த ஃபர்ஸ்ட் நூறு நாட்களில் பிரைம் மினிஸ்டர் modi அவர்களுடைய முக்கியமான ஸ்டெப்ஸ் என்னென்ன, என்னென்ன முக்கியமான டிசிஷனை மத்திய அரசாங்கம் எடுத்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட லிஸ்ட்டை வந்து நம்ம பார்த்தோம். அதில் பிரில்லியண்டான மூவ் என்ன தெரியுமா? என்னன்னா இந்த வக்ஃபு ஆக்ட் இருக்குல்ல, அதில் சீர்திருத்தங்களை கொண்டு வர போகிறாங்க பார்த்தீங்களா? அதுதான் ஒரு பயங்கரமான ஒரு மூவ். இந்தி கூட்டணியை கதற விட்ட மூவ் வந்து அதுதான் அப்படிங்கிறத நான் பார்க்குறேன். ஏன்னா இந்த டிசிஷனை எடுக்கிறதுக்கு முன்பாக இந்தி கூட்டணி என்ன பேசிக்கிட்டு இருந்தாங்கன்னா, modi த்ரீ பாயிண்ட் ஜீரோவில் அவருக்கு பவர் கிடையாது, அவரால் தன்னிச்சையாக இது மாதிரி போல்டான டிசிஷன்லாம் எடுக்க முடியாது. முன்னாடி எடுத்தாங்களே Modi first one point zero two point ஜீரோவில் எடுத்த மாதிரி த்ரீ பாயிண்ட் ஜீரோவில் இது மாதிரிலாம் எடுக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு இந்தி கூட்டணி நினச்சிட்டு இருந்தாங்க. அது எல்லாத்தையும் சுக்குநூறாக போட்டு நொறுக்குனுச்சு அந்த அறிவிப்பு. பாராளுமன்றத்தில் வக்ஃபு ஆக்ட் இருக்குது பார்த்தீங்களா, அதில் ஏகப்பட்ட மாற்றங்களை வந்து கொண்டு வந்து அந்த பில்லை வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்க. அமித்ஷா இன்னைக்கு என்ன சொல்லியிருக்காரு தெரியுமா? அடுத்து வரக்கூடிய பாராளுமன்ற கூட்டத்தொடரில் வக்ஃபு மசோதா வந்து ரெண்டு அவையிலையும் சக்ஸஸ் ஆகும், பில்லு வந்து பாஸ் ஆகும், அந்த பில்லு ஆக்டாக மாறும் அடுத்த பாராளுமன்ற கூட்டத்தொடரில் அப்படின்னு சொல்லிட்டு அமித்ஷா அவர்கள் அறிவிச்சிருக்காரு. அதனால இந்த ஃபர்ஸ்ட் ஹண்ட்ரட் நூறு நாட்களில் இந்தி கூட்டணியை கதற விட்ட ஒரு மூவ் என்னன்னா வக்ஃபு ஆக்டில் இந்த சீர்திருத்தம் செய்யக்கூடிய அந்த மசோதா தான். இது டாபிக் ஒன்று. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? முதல் நூறு நாட்களில் நீங்கள் உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச மூவ் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இது டாபிக் ஒன்று. டாபிக் ரெண்டு என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, தமிழக மீடியாக்கள் இருக்காங்களே, தமிழக மீடியாக்கள் மத்திய அரசாங்கம் ஒரு நல்ல விஷயம் பண்றாங்க, ஏதாவது ஒரு முக்கியமான விஷயத்தை அறிவிக்கிறாங்க, தமிழ்நாட்டுக்கு ஒரு நல்ல விஷயத்தை செய்கிறாங்க அப்படின்னா அதை தமிழக மீடியாக்கள் வாயவே திறக்க மாட்டாங்க. அது எப்படி திறப்பாங்க? அப்படி செய்தி போட்டுட்டா மத்தியில் இருக்கக்கூடிய பாஜக அரசாங்கத்துக்கு நல்ல பேர் கிடைச்சிரும்ல. முடிஞ்ச அளவு மத்தியில் இருக்கக்கூடிய பாஜக அரசாங்கத்துக்கு நல்ல பேர் கிடைக்கக்கூடாது அப்படிங்கிறதுல திமுகவை விட வேகமாக தமிழக மீடியாக்கள் செயல்படுறாங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். அந்த வகையில் பார்த்தீங்கன்னா மத்திய நெடுஞ்சாலைத்துறை அமைச்சர் சமீபத்தில் வந்து ஒரு முக்கியமான அறிவிப்பு வெளியிட்டிருந்தார். தமிழகத்தில் இருக்கக்கூடிய தேசிய நெடுஞ்சாலைகளை விரிவாக்கம் செய்யறதுக்கு ஒரு லட்சம் கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்ய போறோம் அப்படின்னு சமீபத்தில் அறிவித்தார். ரெண்டாயிரத்தி ஐநூறு கிலோமீட்டருக்கு மேலாக எக்ஸ்டெண்ட் பண்ண போறாங்க தேசிய நெடுஞ்சாலைகளை. அதுக்கு ஒரு லட்சம் கோடி ரூபாய் வந்து ஒதுக்குறோம் அப்படின்னு சமீபத்தில் அறிவிச்சிருந்தாரு. அதை பற்றி எந்த மீடியாக்களும் செய்தி வெளியிடலை. இப்போ நேற்று என்ன தெரியுமா சொல்லியிருக்காரு? வெள்ளக்கோவிலிருந்து முத்தூர் மொடக்குறிச்சி வழியாக சங்ககிரி வரைக்கும் நான்கு வழி சாலை வந்து அமைக்கப்பட இருக்கு. மறுபடியும் சொல்றேன், வெள்ளக்கோவிலிருந்து முத்தூர் மொடக்குறிச்சி வழியாக சங்ககிரி வரைக்கும் நான்கு வழி சாலை அமைக்கப்பட இருக்கு. இந்த திட்டத்துக்கு ரெண்டாயிரம் கோடி ரூபாய் வந்து ஒதுக்கீடு செஞ்சிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ நிதின் கட்கரி அவர்கள் அறிவிச்சிருக்காரு. மிக முக்கியமான ஒரு அறிவிப்பு. ஆனால் அன்பார்ச்சுனேட்டாக எந்த மீடியாக்களும் இந்த செய்தியை வெளியிடலை அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். இது டாபிக் ரெண்டு. டாபிக் மூணு என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, ட்விட்டரில் ஒரு ஹேஷ்டாக் வந்து ட்ரெண்ட் ஆகுது. திமுக அரசாங்கம் பயங்கர ஒரு ஷாக்கு. என்ன ஹேஷ்டாக்னா, ஸ்டூடெண்ட்ஸ் வந்து ஒரு ஹேஷ்டாக்கை வந்து ட்ரெண்ட் பண்ணுறாங்க. தமிழகத்தில் இருக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸு குரூப் ஃபோர் எக்ஸாமுக்கு தயாராகிறாங்க பார்த்தீங்களா, டிஎன்பிஎஸ்சி எக்ஸாமுக்கு தயாராகிறாங்களே, அந்த மாணவ மாணவிகள் சமூக வலைதளத்தில் எக்ஸ் வலைதளத்தில் ஒரு ஹேஷ்டேக்கை வந்து ட்ரெண்ட் பண்ணியிருக்காங்க. நூற்றி முப்பத்தி எட்டு கே, அதாவது மதியானம் ரெண்டு மணி நிலவரப்படி ஒரு லட்சத்தி முப்பத்தி எட்டாயிரத்துக்கும் அதிகமான பதிவுகள் அந்த ஹேஷ்டேக்கு கீழே போடப்பட்டிருக்கு அப்படிங்கிறத பார்க்குறோம். என்ன ஹேஷ்டேக்னா, இன்க்ரீஸ் குரூப் ஃபோர் வேகன்சி அப்படிங்கிற ஹேஷ்டேக்கை வந்து ட்ரெண்ட் பண்ணியிருக்காங்க. குரூப் ஃபோர் எக்ஸாம் இருக்கு பார்த்தீங்களா, அதற்கான பணியிடங்களை வந்து அதிகப்படுத்துங்க, அதிகரிங்க அப்படிங்கிறது மாணவர்களுடைய கோரிக்கையாக இருக்கு. அவங்க என்ன சொல்றாங்கன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜனவரி மாசத்துல குரூப் ஃபோர் எக்ஸாமுக்கான அறிவிக்கை வந்து வெளிவந்துச்சு. டிஎன்பிஎஸ்சி அந்த அறிவிக்கையை வந்து வெளியிட்டாங்க. இளநிலை உதவியாளர், கிராம நிர்வாக அலுவலர், இது மாதிரி இந்த போஸ்ட்டுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா டோட்டலாக ஐயாயிரத்தி அறுபத்தி ஏழு வேகன்சி அப்படின்னு சொல்லிட்டு அறிவிக்கப்பட்டுச்சு. பிறகு சில நாட்களுக்கு பிறகு வனத்துறை சம்பந்தப்பட்ட பணியிடங்கள் இருக்குல்ல, அதை இதோட வந்து ஆட் பண்ணாங்க. ஒரு ஆயிரத்தி நூற்றி எழுபத்தி ஏழு காலியிடங்கள் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரு அறிவிப்பு வெளிவந்துச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா இன்னொரு அடிஷ்னலாக நானூற்றி எண்பது பணியிடங்கள் இருக்கு, காலியிடங்கள் இருக்கு அப்படின்னு அறிவிக்கப்பட்டிருக்கு. அப்போ ஃபர்ஸ்ட் ஐயாயிரத்தி அறுபத்தி ஏழு பிளஸ் ஆயிரத்தி நூற்றி எழுபத்தி ஏழு பிளஸ் நானூற்றி எண்பது டோட்டலாக கூட்டி பார்த்தீங்க அப்படின்னா ஏழாயிரம் கூட வரல. சரி, ஏழாயிரமே வச்சுக்குவோம். டிஎன்பிஎஸ்சி வரலாறுல குரூப் ஃபோர் எக்ஸாமுக்கு அந்த பணியிடங்கள் இருக்கு பார்த்தீங்களா, அதில் இந்த அளவுக்கு குறைவாக எந்த வருஷமும் அறிவிக்கப்பட்டது கிடையாது. உதாரணத்துக்கு நீங்கள் ரெண்டாயிரத்தி பதினெட்டு பார்த்தீங்க அப்படின்னா குரூப் ஃபோர் எக்ஸாமுக்கு பதினோராயிரத்தி இரநூத்தி முப்பது காலி இடங்கள் வந்து அறிவிக்கப்பட்டுச்சு. ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுல ஒன்பதாயிரத்தி எட்நூறு வேகன்சி வந்து இருந்துச்சு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல பத்தாயிரத்தி முந்நூறு வேகன்சி இருந்துச்சு. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா ஏழாயிரம் வேகன்சி கூட இல்லை. ஏகப்பட்ட ஸ்டூடெண்ட்ஸு கவர்மெண்ட் எக்ஸாமுக்குள்ளே போகணும், கவர்மெண்ட் வேலைக்குள்ளே போகணும் அப்படின்னு சொல்லிட்டு கஷ்டப்பட்டு படிக்கிறோம். நாங்கள் சின்சியராக படிச்சுக்கிருக்கோம். அதுக்கு தகுந்தாப்புல வேக்கன்சி வந்து இருக்கணும்ல, வேக்கன்சி அதிக காலியிடங்கள் இருக்குது, அதை நிரப்பணும்ல. அது எல்லாத்தையும் நிரப்பாமல் கொஞ்சம் கொஞ்சமாக வந்து இப்படி நிரப்புறதுனால நாங்கள் வந்து சிவியராக வந்து பாதிக்கப்படுவோம் அப்படின்னு மாணவர்கள் இந்த ஹேஷ்டேக்கு கீழே எல்லாரும் அவங்களுடைய ஆதங்கத்தை வந்து வெளிப்படுத்துறாங்க. முக்கியமாக பார்த்தீங்கன்னா இது மாதிரி வேக்கன்சி குறைவாக இருந்துச்சுன்னா கட் ஆஃப் வந்து அதிகரிக்க அதிகரிப்பதற்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னும் பாயிண்ட்டை சொல்கிறாங்க மாணவர்கள். ஸோ மாணவர்களுடைய இந்த பாயிண்ட்ஸு, அவங்களுடைய இந்த கோரிக்கையை தமிழக அரசாங்கம் என்னன்னு கேட்டு பார்த்து சரி பண்ணணும் அப்படிங்கிறத பொதுமக்களுடைய எதிர்பார்ப்பாக இருக்குது. இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.